வணக்கம்.
வணக்கம். இன்றைய தினம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறதுங்கிற பேர்வழியில் நடந்த சில விளக்கங்கள் வந்து அதிமுகவில் ஒரு பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னா, லோக்சபா தேர்தல் தோல்வி சம்பந்தமா இன்னைக்கு அவர் சில விளக்கங்களை edappadi palaniswami எங்க சேலத்திலேருந்து கொடுத்தாரு, பிரஸ் மீட் கொடுத்துருந்தார். வழக்கமாக இது காங்கிரஸும் பண்ணிட்டு bjp யும் பண்ணிட்டாங்க. எல்லா ஊர் எல்லா முக்கிய கட்சிகளும் என்ன பண்ணாங்க, தோல்வியோ வெற்றியோ முக்கிய நிர்வாகிகளை கூப்பிட்டு கலந்து ஆலோசனை பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க.
ம்.
அது அறிக்கையாவோ பேட்டியாவோ இருக்கு. பட் இது வரைக்கும் இந்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் நாலாம் தேதி வந்துருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளை யாரையும் அவர் கூப்பிட்டு edappadi palaniswami பேசுன மாதிரி தெரியல.
தெரியல.
ஆனால் கே பி முனுசாமி ஒரு பேட்டி கொடுத்தாரு, அவர் கிருஷ்ணகிரியில் கொடுத்தாரு,
அவர் கிருஷ்ணகிரியில் கொடுத்துட்டாரு, வேலுமணி கோயம்புத்தூர்ல கொடுத்துட்டாரு, ஜெயக்குமார் மெட்ராஸ்ல கொடுத்துட்டாரு.
வேலுமணியில் கொடுத்தாரு, மெட்ராஸில் கொடுத்தாரு. எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க தரப்பு விளக்கத்தை சொன்ன மாதிரி ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலையா அதிமுக
அதாவது இந்த பேட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி நாளா நாங்க பிரிஞ்சு கிடக்குறோம்.
இல்லை, எங்களுக்குள்ள எங்களுக்குள்ள ஒத்துமை இல்லைங்கிற மாதிரி ஒரு நடந்துக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா இருக்கு.
காரணம் என்னன்னா, ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் அவர் அவர் சென்னையில் நிர்வாகிகளை கூப்பிட்டு கலந்து ஆலோசனை பண்ணிட்டு அப்புறம் ப்ரெஸ் மீட் வச்சுருந்துருக்கணும், முக்கிய நிர்வாகிகளை பக்கத்தில் வச்சுருந்துருக்கணும்.
ம் ம்
பட் பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு கொடுத்த பேட்டியப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செம்மலை, இன்னொரு பக்கம் இளங்கோ, எல்லாம் அவருக்கு வேண்டிய
ம் ஆமா. இது செம்மலை ஏன் உட்கார்ந்துருக்காரு தெரியுமா? அடுத்தல ராஜ்யசபா சீட்டு வருது, அதுக்காக அங்க உட்கார்ந்து இருக்கு.
அப்படியாவது வரும்னு நினைக்கிறாரு நினைக்கிறாரு. இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு அடிமட்ட தொண்டர்கள் கிட்ட எல்லாத்தையும் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. காரணம் என்னன்னா, மிகப்பெரிய தோல்வி அதிமுக. காரணம் ஒரு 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 பெரிய கட்சி, ரெட்டலைங்கிற ஒரு ஒரு முக்கியமான சிம்பல் அது. இதுல போய் இப்படி ஒரு தோல்வி ஆயிடுச்சு. அடுத்த கட்டமா என்ன செய்ய போறாங்கன்னு ரெண்டு வருஷத்துல சட்டசபை தேர்தல் இருக்கு, என்ன செய்ய போறோம் அப்படின்னு விளக்கத்தை விட்டுட்டு இப்ப நீங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு ஜெயக்குமாரா இருக்கட்டும், வேலுமணியா இருக்கட்டும், நீங்க கே பி முனுசாமியா இருக்கட்டும், இன்னைக்கு நடந்த எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், எல்லாமே Annamalai க்கு விளக்கம் சொல்றதுக்கான ஒரு பிரஸ் மீட்டாக தான் தெரியுதே ஒழிய அதிமுக உடைய ஏன் தோல்வி, அடுத்த கட்டமா அதிமுக என்ன செய்ய போகுது யாருமே பேசல.
ம் ம் எதிர்காலத்தை பத்தி இவங்க யோசிக்கவே இல்லை, யோசிக்கல.
ஏன் என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Annamalai க்கு கவுண்டர் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி.
இதுதான் இப்ப எல்லாத்துக்கும் ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
இது வந்து சரியான ஒரு சூழ்நிலைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல அதிமுக வந்து ரெட்டை இலைன்னா அதிமுக தொண்டர்கள் வந்து அப்படியே கர்ஜிப்பான், அப்படியே உயிர் மாதிரி அவங்களுக்கு. இன்னைக்கு ரெட்டை இலையுடைய சிம்பிள் இப்படி போச்சுங்கிறதுக்கு எல்லா அதிமுக உள்ள ஒவ்வொருத்தருமே பொறுப்படுத்திக்கிடணும்.
ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை.
அதான் நீ தான் நான் தான் சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
அதிமுகவில் ரெண்டரை கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ விழுந்திருக்க ஓட்டு வந்து ஒரு கோடி தான். ஒன்றரை கோடி எங்க போச்சு? நீங்க சொன்ன கணக்கு தப்பா அத ஒரு யோசனை இருக்குது.
எங்க கடுமையான கடுமையான ஒரு
நீங்க ஓட்டை வந்து கேதர் பண்ண தவறிட்டீங்க. முதல்ல அந்த கணக்கு சரியாங்கிறத முதல்ல யோசிக்கணும். அதாவது எல்லா கட்சிக்கும் தோல்வி வரும். தோல்வி வந்து அரசியல் களத்துல ஒரு ஒரு தவறு கிடையாது.
கண்டிப்பா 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 ஆ
தோல்விக்கு பிறகு நம்ம எழணும். அதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு சென்னையில நீங்க ஒரு கூட்டத்தை போட்டு மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள், தோத்து போனவங்க எல்லாரும் வாங்க.
என்ன காரணம்?
ஏன் காரணம்? நமக்கு கட்சியின் தொண்டர்கள் வேலை செய்யலையா, இல்ல மாவட்ட செயலாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலையா, இல்ல நம்ம கொடுத்த பணத்தை விட எதிர்கட்சிகள் அதிகமா பணம் கொடுத்தாங்களா? தோல்விக்கு என்ன காரணம்? ரெட்டை இலை ஏன் இப்படி போச்சு?
வேட்பாளர்கள் என்ன ஆச்சு? என்ன அவங்களுக்கு சரியா இல்லையா?
வேட்பாளர்கள் வந்து நிறுத்தினது சரியில்லையா? இந்த நம்ம வேட்பாளரை விட எதிரணி வேட்பாளருக்கு என்ன கூடுதல் தகுதி இருக்கு, ஏன் நம்ம தோத்தோம் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செஞ்சிருக்கணும்.
கூடுதல் பலம் செஞ்சிருக்கணும், இந்நேரம் பண்ணிருக்கணும்
அதை விட்டு விட்டு ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஒவ்வொரு ஊர்ல கூட்டம் போட்டு இந்த மாவட்ட செயலாளர்கள் பேட்டி கொடுத்த மாதிரி ஆகி போச்சு.
கண்டிப்பா. அன்னைக்கு அன்னைக்கு இவர் வேற, நம்ம மறந்துட்டோம், உதயகுமார் அவர் ஒரு தனி வழக்கம் சொல்லிட்டு இருந்தார்.
இது அவர் ஒரு ஆமா, இப்படி ஆளாளுக்கு கொடுத்தீங்கன்னா அதாவது அதிமுகவில் இன்னும் குழப்பங்கள் இருக்குங்கிறத அவங்களே சொல்லிக்கிறாங்க.
அதையும் அவர் லிஸ்ட்ல விட்டுட்டோம் நம்ம. ஆமா அப்படின்னு சொல்லி
இது நம்ம சொல்ல வேண்டியது இல்லை.
உண்மை
அதிமுகவில் நாலா பிரிஞ்சு போச்சுனாங்க, இப்ப அஞ்சா பிரிஞ்சு கிடக்கு. அப்படிதான் அதிமுக இருக்கு.
இல்ல, ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை சொன்னாரு, நான் மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னா. அப்படி என்ன வார்த்தை இது? இது என்ன வார்த்தை? அவர் தான் பொதுச் செயலாளர்.
இல்ல
நீங்க திமுகல அவங்க இளைஞர் அணி இருக்கிறாரு, உதயநிதி அவர் பண்றாரு, அவர் முதல்வர் பண்றாரு அப்படிங்கிறது ஒண்ணு
இல்ல அவரு நான் தான் பிரச்சாரம் பண்ணுனேன்னு சொன்னா நான் தான் தோல்விக்கு காரணம்ங்கிறதையும் அவர் ஒத்துக்கிடணும், ஆஹ் சொந்திருக்கணும்.
காரணம். ஒத்துக்கணும். கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட். நீங்க
அது தோல்வியை நான் ஏத்துக்கிறேன், தோல்விக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை சுய பரிசோதனை செஞ்சவன் தான் மீண்டும் தலைவராக வர முடியும்.
காரணம் அரு அருமையா அருமையா இருந்திருக்கும் அந்த வார்த்தை, நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, தோல்வி வந்து திமுகவிலையோ அதிமுகவோ தோல்வி வந்து புதுசு இல்லை.
கரெக்ட்,
தோல்வி வரணும். தோல்வி வந்தா தான் ஒவ்வொருத்தரும் சுய பரிசோதனை செய்ய முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை இவங்க செய்ய இன்னும் தவறுறாங்க. எதிரு பா பாஜக மேல பழிய போட்டுட்டு அண்ணா மேல மேல பழிய சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு அரசியல் பண்ண முடியும்?
இல்ல, நீங்க edappadi palaniswamiக்கு கிட்டத்தட்ட அவருக்கு வந்து எம்ஜிஆர் jayalalithaக்கு அப்புறம் நம்ம அப்படிங்கிறத அந்த ஏதோ ஒரு ஒரு தலகணம் வந்துருச்சோ அப்படிங்கிற சில பேருக்கு ஒரு வருத்தங்கள் வருது, வருத்தங்கள் வருது.
இல்ல, இந்த இந்த தேர்தல் முடிவு அந்த தலக்கணத்தெல்லாம் இறக்கிட்டு இறக்கிட்டு இனிமேல்லாம் அப்படி அவர் தலக்கணம் கொள் கொள்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இறக்கிட்டு இறக்கிட்டு இறக்கிது கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா.
ஏன்னா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, வேலுமணி, தங்கமணி.
ம்
நீங்க வட மாவட்டங்கள் எடுத்துட்டீங்கன்னா K P Munusamy, C V Shanmugam.
ம்
நீங்க அதுக்கப்புறம் நீங்க தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க செல்லூர் ராஜு, உதயகுமார்,
இப்போ இவர் இன்னைக்கு பேட்டி கொடுத்தாருல்ல, இவருக்கும் அந்த தங்கமணியும் இருக்க ஊருக்கு ஒரு மணி நேரம் டிராவல் தான்.
பயங்கரம்.
கூப்பிட்டப்பா ஒரு பேட்டி கொடுக்க போறேன், ஒரு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கேன் வா அப்படின்னு சொல்லியிருந்தா வந்திருப்பாரு.
வா, கரெக்ட். என்னப்பா பண்ணலாம், பேசலாம்.
ஏன் அவங்களுக்குள்ள இந்த இது
இல்ல இல்ல, அவருக்கு அவருக்கு என்ன நினைக்கிறேன், நம்ம பொதுச் செயலாளர், இனிமே நம்ம இவங்கள்ட்ட நம்ம என்ன கலந்து ஆலோசனைன்னு கேட்கணும், நம்ம முடிவு எடுக்க போறோம், நம்ம பேச போறோம், நம்ம நம்ம இது நம்ம கட்சிங்கிற மாதிரி அவர் முடிவு எடுக்கிறார்.
ம் ம் ம்
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல aiadmk கரைய ஆரம்பிச்சிருச்சு. அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அவங்க.
ம் ம்
அதை பத்தி பேசவே முடியல, அதுக்கு வந்து அவரால் சமாதானப்படுத்த முடியல. காரணம் என்னன்னா, நீங்க தூத்துக்குடியில ஆரம்பிச்சு நீங்க எல்லா இடங்கள்லையும் மூணாவது இடம்.
இல்லை, உங்களுக்கு நாகர் கன்னியாகுமரியை விட்டுருங்க, கன்னியாகுமரி எப்பவுமே அது வந்து தேசிய நீரோட்டம்.
என்ன ஆமாம், விட்டுருங்க. சரி, திருநெல்வேலி எடுத்துங்க, திருநெல்வேலி எடுத்துங்க,
திருநெல்வேலியில என்னன்னா அது ஜாதிய ஓட்டா போச்சு.
ரைட்டு.
தூத்துக்குடிக்கு வந்து கனிமொழிக்காக கிடைச்ச ஓட்டு, நான் சொல்ற திமுகவையும் தாண்டி அது கனிமொழிக்காக கிடைச்ச ஓட்டு.
சரி, நீங்கள் இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா சரி, நீங்கள் தென்காசி எடுத்துங்க.
ஆமா, அங்கெல்லாம் கொஞ்சம் இதாயிடுச்சு.
நீங்கள் எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டீங்கன்னா தென் மாவட்டங்களை நல்லா தெரியுது, அவர் பயப்படுறாரு. தென் மாவட்டங்கள் சரி அவர் கையை விட்டு போக ஆரம்பிச்சிருது.
ம்
காரணம் என்னன்னா, ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து அங்கே அவர் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, அவர் கிட்டத்தட்ட முக்குளத்தருடைய பிரதிநிதியா அவர் வந்து தன்னை காட்டிக்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன ஏற்கனவே
அதான் ஓரளவு ராமநாதபுரத்துல அதை ப்ரூவ் பண்ற மாதிரி வந்துட்டாரு.
எதிர்பார்க்கலையே அவர் ஒரு எந்த அளவுக்கு காரணம், பலாப்பழத்துக்கு இவ்வளோ பெரிய ஓட்டு விழுவுமாங்கிறது யாரும் எதிர்பார்க்கல.
மூணு லட்சம் ஓட்டு வரைக்கும் வாங்கிட்டாரு.
என்ன அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
எதிர்பார்க்கல. ஆமா. ம்
நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா டிடிவி அவர் அவர் கையில் எடுத்துக்கிட்டாரு தேனியை.
ஆமா.
இனிமே திரும்பி தேனிலேருந்து அவர் வெளியே போக போகிறது இல்லை.
ம்
ஸோ அந்த சூழ்நிலை இருக்குதுல்ல. ஏன்னா சசிகலாவும் அவங்க ஏற்கனவே நீங்கள் எல்லாம் ஒரு ஒன்றா சேரணும்னு சொல்கிறாங்க. சி நீங்கள் ஓபிஎஸ் இல்லாமல் டிடிவி இல்லாமல் சசிகலா இல்லாமல் தென் மாவட்டங்கள் போய் நீங்கள் அரசியல் பண்ணுறப்போ அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணணும், அதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்கணும்.
ம்
அது என்ன காரணம், ஏன் தோல்விக்கு என்ன காரணம் எப்படிங்கிறத அவர் கலந்து சுத்தமாக கவனிக்காம அப்படியே தாவுறாரு, அப்படியே என்ன தவிர்க்கிறாரு இந்த விஷயங்கள்லாம்.
ம்
என்ன சொல்றாரு, இல்லை பழசை பத்தி பேசுறதுல அர்த்தம் இல்லைங்கிறாரு.
ம்
பழசை பத்தி பேசினா தானே நீங்க வந்து புதுசை பத்தி நீங்க யோசிக்க முடியும்,
புது புதிய ஒரு எழுச்சியை காண முடியும்.
காண முடியும்.
தன் தவறு என்ன அப்படிங்கிறத யார் உணர மறுக்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்வு இல்லை, மறுவாழ்வுக்கு வழி இல்லை.
என்ன ஏன் என்ன காரணம், ஏன் edappadi palaniswami தன்னை jayalalithaங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாரா, ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத இன்னைக்கு aiadmk எல்லாத்துக்கும் இந்த பிரஸ் மீட் பார்த்தா ஒரு முக்கியமான நிர்வாகி ஒருத்தர் ஃபோன் பண்ணி வருத்தப்படுறாரு.
ஆமா. ம்
எப்படி ஏன் இப்படி ஒரு பதில் சொல்றாரு அவரு, ஒரு பொதுச்செயலாளர் ஆயிட்டாரு, இப்படி ஒரு பதில் சொல்றாரு அவரு அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அதனால இந்த விஷயத்துல edappadi palaniswami நீங்க ஈகோவை பார்க்காம, ஈகோ பார்க்குற அவருக்கு வந்து ஈகோ வந்துருச்சு.
ம்
காரணம் என்னன்னா இன்னொரு ஓபிஎஸ் உருவாக கூடாதுன்னு நினைக்கிறார்.
இல்ல இப்ப ஓபிஎஸ் சேர்த்துக்கிடணும்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் நான் சொல்ல வரல.
ஆ ஆ
நீங்க வந்து தென் மாவட்டங்கள்ல உள்ள என்ன காரணம், நீங்க ஓபிஎஸ்க்கு அங்க ஒரு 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 பத்தாயிரம் ஓட்டாவது இருக்குது ஒவ்வொரு தொகுதிகள்லேயே வைங்க, பாராளுமன்ற தொகுதியிலேயே.
ஆ ஆ ம்
சரி, நீங்க அதை எப்படி சரி பண்ண போறீங்க? நீங்க ஒண்ணு ஒரு துணை முதல்வர்னு ஒரு முடிவு எடுக்கணும் அங்க, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான நிர்வாகிகளை கொண்டாடணும். நீங்க ஏதாவது ஒரு டீம் ஒர்க் பண்ணியே ஆகணும். அவர் தென் மாவட்டங்களை ஒதுக்கிக்கிறார்.
பண்ணி ஆகணும்.
இது எனக்கு கொங்கு மண்டலம் போதும்னு நீ பிரஸ் மீட்டு முத கொண்டு சேலத்துல பண்றாரு.
ஆ, அது பெரிய தப்பு.
பெரிய மிகப்பெரிய ஏன்னா
இவ்வளவு பெரிய தோல்விக்கு பிறகு நீங்க வந்து சென்னையில இவ்வளவு பெரிய அலுவலகம் வச்சிருக்கீங்க, அதுல ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை போட்டு எல்லாரையும் வச்சு நீங்க பேட்டி கொடுத்துருக்கணும்.
முதல்ல வச்சு பேசிருக்கோம், இது அதுதான் சரியா இருக்கும்.
அதுதான் முறை. நீங்க வந்து உங்ககிட்ட ஏகப்பட்ட குழப்பம் இருக்குங்கிறது இந்த பேட்டியை காட்டி கொடுக்குது.
நீங்க வெட்டு வெளியே அது தெரியுது. நீங்க காரணம் என்னன்னா, நீங்க அப்புறம் நீங்க வந்து bjp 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 விட்டுருங்க.
ஆமா. ம்.
நீங்க அடுத்த எலெக்ஷனுங்கிறது சட்டமன்ற எலெக்ஷன், அதுல bjp க்கு ரோலே கிடையாது.
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. கிடையாது.
என்ன காரணம்னா, நீங்க bjp கவலை பண்ணணும். இது வரைக்கும் லோக்சபாக்காக கவலைப்பட்டாங்க, உங்கள்கிட்ட கூட்டணி கூட்டணின்னு கேட்டுட்டு இருந்தான். நீங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, ரைட். நீங்க கூட்டணி வைக்கணும்னு யாரும் விரும்பலை. ஆனால் bjp இல்லாத ஒரு கூட்டணியை உருவாக்கி ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லாருடைய கவலையும். நீங்க bjp யோட சேரணுங்கிறதெல்லாம் யாரும் விரும்பலை, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது அதிமுக. ஆனா காரணம் என்னன்னா, திமுக இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியில இருக்கு. இந்த கூட்டணியிலேருந்து யாரையும் அவரால் கழட்ட முடியாது. அது இப்பயே அவருக்கு ப்ரூஃப் பண்ணிட்டாரு. ஏன்னா தி திருமாவளவன்ட்ட பேசி திருமாவளவன்ட்ட பேசி பார்த்தாரு. நீங்க ஈவன் தோ பாட்டாளி மக்கள் கட்சி பேசினாரு, காங்கிரஸ்ல பேசி பார்த்தாரு, யாருமே ஒத்து வரல அவங்களுக்கு.
காங்கிரஸ் காங்கிரஸ்
காரணம் என்னன்னா, இவர் சுனில் மூலியமா அவர் காங்கிரஸ்ல பேசி பார்த்தார்.
ம். ம்.
எப்படியாவது ஒரு காரணம் என்னன்னா, நாங்கள் இருபது கொடுக்குறோம் இருபத்தஞ்சு கொடுக்குறோம்லாம் பேசி பார்க்குற அளவுக்கு பேசி பார்த்தாரு, ஒன்றும் பெருசாக எடுக்கலை.
ம். எடுபடல.
ஸோ நீங்கள் இருபத்தி ஆறில் எப்படி அவரால் ஜெயிக்க முடியும்?
ம்.
ஏற்கனவே ஒரு குழப்பத்தில் இருக்கிற தொண்டர்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லணும் அவர்.
சொல்லணும். ஏன்னா இப்ப என்ன என்ன என்னுடைய கருத்து என்னன்னா, பாரதிய ஜனதா பல இடங்கள்ல ரெண்டாவது இடம் ரெண்டாவது இடம்னு சொல்றாங்க.
இதெல்லாம்
அது வந்து இந்த மக்களவைக்காக போடப்பட்ட ஓட்டு.
அதுதான் நான் சொல்றேன்.
அது ஒரு பெரிய பலம் வாய்ந்த கட்சியே கிடையாது.
பிரதமர் யார்? இல்ல இல்ல பிரதமர் யார்?
பிரதமருக்காக அந்த வாக்கு விழுந்ததே தவிர இது Annamalai கட்சியை வளர்த்துட்டாருன்னு எல்லாரும் இங்க சொல்லிக்கிட்டே லேறாங்க.
அந்த வாக்கு அந்த வாக்கு
அதெல்லாம் தவறான கணக்கு. Annamalai க்காக ஒரு ஓட்டு கூட அங்க விழல.
இல்ல இல்ல நீ அதுதான் சொல்ற. நீங்களும் ஏன் பயப்படுறீங்க?
ஆஹ் அத edappadi கூட புரிஞ்சுக்கிடல.
நீங்க அதை விட்டுருங்க, புரிஞ்சுக்க.
அந்த ஆமா,
அதை அதை விட்டுட்டு அவரு அடுத்ததை நீங்க ஜெயிக்கணும் வர்றப்போ அதிமுக தான்.
சட்டசபைன்னு வந்துட்டா திமுக அதிமுக தான் தமிழ்நாட்டுல. அதுல வந்து மூணாவது அணிக்கெல்லாம் வேலையே கிடையாது.
ஆனா இன்னைக்கு நல்லா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது தொகுதிகளில் தான் அதிமுக நீங்க வந்து முன்னேறி வந்திருக்கு. அதாவது ஜெயிக்கலையே அவங்களுக்கு.
கௌரவமா இருந்திருக்கு, கௌரவமா தோத்துருக்கு.
ஆமா ஆமா தோத்துருக்கு. காரணம் என்னன்னா, நீங்க நல்லா சட்டசபையிலேயே பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது தொகுதிகளில் தான் அது அதிகமாக ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குது.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா சிதம்பரம் இது மாதிரி சில இடங்கள்ல, கொங்குல சில இடங்கள்லையும் அந்த சட்டசபையில அதிமுக வந்திருக்குது.
ம். ம். ஆமா. ம்.
ஆனா எண்பத்தோரு இடங்கள்ல bjp கூட்டணி தான் ரெண்டாவது இடம் வந்திருக்குது திமுகவுக்கு அடுத்தபடியா. ஸோ எண்பத்தோரு கூட்டணிங்கிறது, எண்பத்தோரு தொகுதிங்கிறது உங்களுக்கு சட்டமன்ற தொகுதிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ பெரிய மைனஸ் அது.
ம். சட்டமன்ற தொகுதி. ம்.
இதுக்கு என்ன பண்ண போறீங்க? தொகுதி வாரியா நீங்க இப்போ நீங்க வந்து நீங்க நிர்வாகிகளை போட்டு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. நீங்க கூப்பிட்டு மீட்டிங் நடத்தியே ஆகணும். நீங்க இதை விட்டுட்டு நீங்க Annamalai யை ஒரு பெரிய ஒரு உருவகப்படுத்திக்கிட்டு நீங்க
இன்னும் Annamalai க்கு பயந்துகிட்டு இருக்காங்க.
பயந்துக்கிட்டு நீங்க போனீங்கன்னா சரியா இருக்காதுங்கிறதான் அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் நினைக்கிறாங்க.
ஆனா நீங்க அப்படி சொல்றீங்க, கட்சி வேட்பாளர்களுக்கெல்லாம் நிறைய பணம்லாம் கொடுத்துருக்காரு, நிறைய கொடுத்துருக்காரு, கோடி கோடியா கொடுத்துருக்காரு,
இல்லை, நீங்க அதுதான் இப்ப இப்ப இல்லை இப்ப நல்லா பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதிக்கு ஒரு கிட்டத்தட்ட மிகப்பெரிய, அதாவது இந்த முப்பத்தொன்பது தொகுதிகள்லேயே சிதம்பரம் தொகுதிக்கு தனி கவனம் செலுத்தி இருக்கிறாரு.
செலுத்திருக்காரு.
அதுக்கு மிகப்பெரிய தொகையை செலவு பண்ணியிருக்கிறாரு edappadi palaniswami.
அதுதான் அங்க ஓரளவு நல்ல ஓட்டு வந்திருக்கு.
இல்லை, அதை பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி ஏன் எல்லா இடத்துலையும் பண்ணலை?
சிதம்பரத்தில் ஒருவேளை திருமாவளவனை தோக்கடிக்கணும்னு நினைச்சாரா?
ம் ம் ஆ
அப்படி திருமாவளவனை தோக்கடிக்குங்கிறது அவருக்கு அதில் என்ன காரணம்? நீங்கள் மற்ற இடங்கள்ல இருக்கு, நீங்கள் அதுக்கு Annamalai க்கு யூஸ் பண்ணிருக்கலாமே.
ம் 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 ஆமா, அங்க இவ்வளவு லோவா போயிருக்க வேண்டியது இல்லையா?
நீங்கள் இது அந்த நீங்கள் இவ்வளோ பெரிய தொகை, இந்த தொகையை நீங்கள் Annamalai க்கு ரெடி பண்ணியிருந்துருக்கலாம்.
ஆ. ம் ம்
இல்லை சென்னையில் அந்த மூணு இடமும் ரொம்ப மோசமாக தோற்றுருக்குறீங்க, நீங்கள் அதுக்கு செலவு பண்ணியிருக்கலாம்.
போயிருக்கு. ஆமா, செலவு பண்ணியிருக்கலாம்.
ஏன் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு குழப்பம் இருக்குது சிதம்பரம் தொகுதியில் உள்ள ஆட்களுக்கு.
கட்சி நிர்வாகிகள்லாம் அதை தான் பேசுறாங்க.
நிறு யோசிக்கிறாங்க, ஏன் என்ன காரணம் சிதம்பரத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுது, நீங்கள் அதில் வந்து ஏன் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும்.
ஆ.
அதே மாதிரி விழுப்புரத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கும் செலவு பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் கரூருக்கு ஒரு ரொம்ப மினிமம், திருச்சி நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், எதுவும் தரலங்கிறவரை
ம் இல்ல, திருச்சிக்காரர் வேட்பாளர் வந்து பெரிய பணம் உள்ள பார்ட்டி.
இல்லை இல்லைங்க. அதில் அதில் அதாவது இவங்க இவர் edappadi palaniswami ஒன்று பண்ணார். என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் யார் செலவு எவ்வளோ செலவு பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு.
ம் கேட்டாரு. ஆமா.
அதில் கருப்பையார் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பதினஞ்சு கோடி செலவு பண்ணுறோம்னு சொன்னாங்க.
ம்
அவங்க தெளிவாக பண்ணிட்டாங்க, பதினஞ்சு கோடி செலவு பண்ணிட்டு அப்படி நிப்பாட்டிக்கிட்டாங்க.
ம்
நீ பெரிய நூறு கோடியாக இருக்கட்டும், இரநூறு கோடியாக இருக்கட்டும், அவங்க சொன்ன வாக்குறுதிக்கு பதினஞ்சு கோடி கொடுத்துட்டாங்க, செலவு பண்ணிட்டாங்க. அந்த விதத்தில் கூட ஏன் edappadi palaniswami கொஞ்சம் ஒரு உதவி பண்ணியிருந்திருக்கலாமேங்கிற ஒரு ஆதங்கம் aiadmk நிர்வாகிகள், அதாவது திருச்சி மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட இருக்குது.
ம் இல்ல, இவ்வளவு இது பேட்டி பிரிஞ்சு பிரிஞ்சு பேட்டி கொடுத்தாலும் யாரும் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுங்க, பொதுக்குழுவை கூட்டுங்கன்னு இன்னும் குரல் வரவே இல்லையே.
ஏன் அப்படி பண்ணல? இல்லை, வரப்போகுது.
ஆ.
கிட்டத்தட்ட எல்லாத்துட்டையும் ஒரு இன்னைக்கு இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டுங்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான நிர்வா முக்கியமான நிர்வாகிகளுக்கெல்லாம் என்னடா இப்படி ஒரு, அதாவது என்ன கொடுத்த பொறுப்பை வந்து தள்ளி விடுற மாதிரி தெரியுது.
அதிர்ச்சி ஆகி போச்சு. ஆ. ம்
என்ன காரணம்னா, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதியும் விழுப்புரம் தொகுதியும் பார்த்தீங்கன்னா சி வி சண்முகத்துக்கு பொறுப்பு.
ம் பொறுப்பு. ஆ.
நீங்கள் அதே மாதிரி கோயம்புத்தூரும் திருப்பூரும் வேலுமணி பொறுப்பு.
வேலுமணிக்கு. ம்
இப்படி எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுத்து அவங்களும் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஆனால் நான் மட்டும் தானே, நான் மட்டும்தான், நான் மட்டும்தானே ஒரு மூணு இடத்துல சொல்றார்.
ம் ம்
அந்த தான் நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை வந்து அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு.
சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. ம்
அவர் மேல உள்ள ஒரு மரியாதையை கொஞ்சம் குறைச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். நம்ம பார்ப்போம்.
இப்போ விரைவில் பொதுக்குழு செயற்குழு ஏதாவது கூட்டுவாங்களா?
சரி, கண்டிப்பாக நடக்கும், வேற வழி இல்லை.
ஆ.
ஏன்னா நீங்கள் சசிகலா சொல்லிட்டாங்க, ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, ஓபிஎஸ் டெல்லி போயிருக்காரு, bjp bjp போயிட்டு வந்து அவர் அடுத்த குண்டை எப்படி போட போறாரு, என்ன மாதிரி வீச போறாரு, கத்தி
ஆமா, பதவியேற்பு விழாவுக்கு. ஆ. இதுக்கிடையே கோபாலகிருஷ்ணன் தியானம் பண்ண போறாராமே
அவர் திருச்சி.
திருச்சி. அதான் தியானத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப செட்டா இருக்கு.
ஆமா, ஏன் ஜேசிடி பிரபாகரன் அவர் ஒரு தனியாக சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் ஓபிஎஸ் விட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம், காரணம் என்ன, அவருடைய நடவடிக்கை எங்களுக்கு வந்து திருப்திகரமா இல்லை.
ஆமா, அவரு ஆமா பிடிக்கல, அது கரை சேராது அப்படின்ட்டு சொல்லிவிட்டாரு.
அதே மாதிரி அப்படிங்கிற அதே மாதிரி தான் கூப்பாகிருஷ்ணனும் அவரும் வந்து ஓபிஎஸ்ட வந்து பெருசாக இருக்காருன்னாரு. நீ ஏற்கனவே வைத்தியலிங்கம் வந்து ஒரு மனநிலையில இருக்கார். அவர் வந்து இனிமேல் edappadi side வரமாட்டார்.
சட்டசபைக்கு முன்னாடி இருக்கும்.
இல்லை, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம ஏற்கனவே பேசணும்ல பார்த்தீங்களா, தென் மாவட்டங்கள் பிரச்சனையில் நீங்கள் டெல்டா வரைக்கும் வருது.
ம் ம் ம்
ஓ தஞ்சாவூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா aiadmk வந்து செட்பேக்கில் இருக்குது.
ம்
காரணம் என்னென்னா, முக்குலத்தோர் தரப்புல அதிமுகவில் அதாவது edappadi யை அவங்க சரியாக ஏற்றுக்கலையோங்கிற ஒரு கேள்விக்குறி வருது.
ம் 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 ரைட்.
அது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம் விரைவில் என்ன செய்ய போகிறாங்கிறத நடவடிக்கை எடுப்போம். பார்ப்போம்.
வணக்கம்.